ஏழை எளிய மக்களின் பசியை போக்கும் அட்சய பாத்திரமான அம்மா உணவகங்கள் தொடர்ந்து செயல்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை ராஜீவ்காந்தி, எழும்பூர், ஸ்டான்லி, கீழ்ப்பாக்கம் உள்ளிட்ட 7 அரசு மருத்துவமனைகளில் இயங்கி வரும் அம்மா உணவகங்களின் குடிநீர் இணைப்பை துண்டித்து அவற்றை நிரந்தரமாக மூடுவதற்கு மருத்துவமனை நிர்வாகங்கள் மறைமுக அழுத்தங்கள் கொடுப்பதாக வெளியாகியிருக்கும் செய்திகள் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கின்றன. அரசு மருத்துவமனைகளை நாடி வரும் ஏழை மக்கள் மற்றும் அங்கு பணியாற்றும் தொழிலாளர்களின் நலனை கருத்தில் கொள்ளாமல் அம்மா உணவகங்களை மூட நிர்பந்திக்கும் மருத்துவமனை நிர்வாகங்களின் மனித நேயமற்ற நடவடிக்கை கடும் கண்டனத்திற்கு உரியது என்று விமர்சித்துள்ளார். ஏழை எளிய மக்கள், உழைக்கும் தொழிலாளர்கள், ஆதரவற்ற முதியோர்கள் என பல்வேறு தரப்பினரின் பசியை போக்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தொடங்கி வைத்த அம்மா உணவகங்களை மூட திமுக அரசு கொடுக்கும் மறைமுக அழுத்தங்கள் அப்பட்டமான அரசியல் காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துகின்றன என்று TTV Dinakaran சாடியுள்ளார். மேலும் மற்ற மாநிலங்களுக்கும் முன்னோடி திட்டமாக திகழும் அம்மா உணவகங்களை மூடும் நடவடிக்கையை உடனடியாக கைவிடுவதோடு அதற்கு தேவையான நிதியை ஒதுக்கி அம்மா உணவகங்கள் தொடர்ந்து இயங்குவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.